வரலாற்றில் மற்றுமொரு இருண்ட யுகம், இலங்கை பொறுப்பு கூற வேண்டும், கனேடிய பிரதமர். முல்லைத்தீவில் அதிகாலையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. நீராவியடி பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் இன்று, ஆலய பூசகர் உள்ளிட்டவர்களுக்கு அச்சுறுத்தல். தேசபந்து தென்னக்கோனுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிப்பு. இந்திய வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இலங்கைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு. கொழும்புக்கு பயணித்துள்ள அமெரிக்க ஏவுகணை அழிப்பான் கப்பல். ஜனாதிபதிக்கும் இந்திய ஹோட்டல்ஸ் நிறுவன தலைவருக்கும் இடையில் விசேட சந்திப்பு. சட்டவிரோத பிரமிட் நிதி மோசடி, மூவர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தடை. ஆள் மாறாட்டம் தொடர்பில் யாழில் சட்டத்தரணி ஒருவர் கைது. ஜூலை கலவரம், தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோரிய அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் ஏற்பாட்டில் உணவு திருவிழா மற்றும் கண்காட்சியும் விற்பனையும் நடாத்துவது தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடலானது யாழ்ப்பாண பதில் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது.
இதன்போது கருத்து தெரிவித்த யாழ்ப்பாண பதில் மாவட்ட செயலாளர், உணவு திருவிழா மற்றும் கண்காட்சியும் விற்பனையும் எதிர்வரும் ஆவணி மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் திகதிகளில் யாழ்ப்பாணத்தின் பண்ணை சுற்றாடலில் நடைபெறவுள்ளது எனவும், ஆவணி மாதம் ஐந்தாம் திகதி பிற்பகல் மூன்று மணி தொடக்கம் மாலை ஒன்பது மணி வரையும், ஆறு மற்றும் ஏழாம் திகதிகளில் காலை பத்து மணி தொடக்கம் இரவு ஒன்பது மணி வரை நடைபெற ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாகவும், இதில் யாழ் மாவட்டத்தில் உள்ள எண்பத்தி ஐந்து தொழில் முயற்சியாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். உள்ளூர் தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவித்து அவர்களை வலுப்படுத்தும் வகையில் இவ்வுணவு திருவிழா அமைய உள்ளதாகவும், இளம் தொழில் முயற்சியாளர்கள் மற்றும் பெண் தொழில் முயற்சியாளர்கள் இந்த வாய்ப்பை சரியான வகையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதுடன், யாழ்ப்பாணம் மாவட்ட தொழில் முயற்சியாளர்கள் சர்வதேச அளவில் ஏற்றுமதி செய்யும் வகையில் வளர்ச்சியடைந்து வருகின்றனர் எனவும், இவர்களின் உற்பத்திகளை வெளிநாட்டவர்கள் தேடி வந்து பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மேற்படி உணவு திருவிழாவில் தரமான மற்றும் சுவையான உணவுகளை பெற்று உள்ளூர் தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிக்குமாறு மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது இசை நிகழ்வுகள், நாடக நிகழ்வு மற்றும் பொம்மலாட்டம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்வுகள் நடைபெற ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களுக்கு எதிராக மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் குறித்து இலங்கை பொறுப்பு கூற வேண்டும் என கனடா தொடர்ந்தும் கோருவதாக கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார்.
கருப்பு ஜூலையின் நாற்பத்தோராவது ஆண்டை நினைவு கூறும் வகையில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னர் கொழும்பில் தமிழ் பொது மக்களின் வர்த்தக நிலையங்களை இலக்கு வைத்து தாக்குதல்கள் ஆரம்பமாகின. ஆயிரக்கணக்கான உயிர்கள் இழக்கப்பட்டதுடன் பல தமிழர்கள் காயமடைந்தனர். பலர் நாட்டிலிருந்து வெளியேற நிர்பந்திக்கப்பட்டனர். கருப்பு ஜூலை எனப்படும் தமிழர்களுக்கு எதிரான இனக்கலவரம் பதற்றங்களை அதிகரித்தது. அது பின்னர் பல தசாப்த கால ஆயுத மோதலாக பரிணமித்தது. இலங்கை வரலாற்றில் மிகவும் இருண்ட அத்தியாயமாக இது விளங்குகிறது. இதன் அடிப்படையில் மே பதினெட்டாம் திகதியை தமிழர் இனப்படுகொலை நினைவேந்தல் தினமாக அங்கீகரிக்கும் தீர்மானத்தை கனடாவின் நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டு நிறைவேற்றியது. இது அர்த்தமற்ற வன்முறைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் தப்பி பிழைத்தவர்களை நினைவு கூர்வதில் கனடாவின் அர்ப்பணிப்பை வெளிக்காட்டுவதாக கனேடிய பிரதமர் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு கல்விலான் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த ஒருவர் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
குறித்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. வயலில் அறுவடை செய்து நெல்லை வீதி காவலில் பாதுகாத்தவரே இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் வெளிவராத நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் இன்று இடம்பெறவுள்ள நிலையில் பூசாரி உள்ளிட்ட பக்தர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் கோவிலுக்கு போலீஸ், இராணுவம் மற்றும் தொல்பொருள் திணைக்களத்தினர் கோவில் பணிக்காக வருகை தந்த பூசாரி உள்ளிட்டவர்களுக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் ஆலய பூசகர் நேற்று மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் பொங்கல் வழிபாடுகளை செய்யும் வேளையில் போலீஸ் தரப்பினரும் இராணுவம் மற்றும் தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்டவர்களால் நேற்று காலை தொடக்கம் இப்போது வரை விசாரணைகள் நடாத்தப்படுகின்றது. இது தொடர்பாக கேட்டபோது நாங்கள் சிவன் சிலை பிரதிஷ்டை செய்வதாகவும் அது பல கோடி பெறுமதி எனவும் ஒரு வதந்தி கதையை பரப்பியுள்ளார்கள். இந்த வதந்தி பரப்பியவர்களை நாம் எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. நாங்கள் அப்படியான நிலையில் ஆலயத்தை வழிநடத்தவில்லை. எங்களுடைய மூலமூர்த்தியாக இருக்கும் விநாயகப் பெருமானை நாங்கள் மென்மேலும் வழிபட்டு வருகின்றோம். அவருடைய அருள் இருக்கும் என்பதை சகல மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்தவொரு சிலை பிரதிஷ்டை செய்வது வேறு எந்தவிதமான நிலைமையும் நடைபெற மாட்டாது. தயவு செய்து இவ்வதந்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்பதை ஆலய பூசகர் என்ற வகையில் தெரியப்படுத்த விரும்புவதாக தெரிவித்துள்ளார். அத்தோடு இன்று பொங்கல் உற்சவம் சிறப்பாக நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் தென்பகுதியைச் சேர்ந்த பலர் முகநூலில் இவ்வாறு வதந்திகளான தகவல்களை பரப்பி வருவதாகவும் ஆலய உற்சவத்தை குழப்ப சதி செய்வதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் உச்ச நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபராக நியமிப்பதற்கு ஜனாதிபதி எடுத்த தீர்மானத்தை ரத்து செய்யும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை உள்ளிட்டோர் சமர்ப்பித்த ஒன்பது அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை விசாரணைக்கு ஏற்று உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
இந்திய மத்திய அரசாங்கத்தினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் இலங்கை இருநூற்று நாற்பத்தி ஐந்து கோடி ஒதுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது.
இந்தியாவின் நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டுக்கான முழு வரவு செலவு திட்டத்தை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று காலை பதினோரு மணிக்கு நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். இதற்கமைய மத்திய அரசாங்கத்தினால் இலங்கைக்கு இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது கடந்த ஆண்டு பெற்றுக்கொள்ளப்பட்ட நூற்றி ஐம்பது கோடியை விட தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் அதிக தொகையாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கூடுதல் நிதியுதவி பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
அமெரிக்க கடற்படையைச் சேர்ந்த யுஎஸ்எஸ் மைக்கேல் மர்பி என்ற கப்பல் உத்தியபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்று கொழும்பு துறைமுகத்திற்கு வந்துள்ளது.
நூற்று ஐம்பத்தி ஐந்து மீட்டர் நீளமுள்ள இந்த ஏவுகணை அழிப்பான் கப்பல் முன்னூற்றி இருபத்தி மூன்று பேர் கொண்ட குழுவினரால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கப்பலின் தலைவர் ஜனார்தனன் பி கிரின்ஸ் வால்ட் இலங்கையின் மேற்கு கடற்படை கட்டளை தலைமையகத்தில் வைத்து மேற்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் சிந்தக குமாரசிங்கவை சந்தித்துள்ளார். யுஎஸ்எஸ் மைக்கேல் மர்பி தீவில் தங்கியிருக்கும் போது கப்பலின் உறுப்பினர்கள் நாட்டில் உள்ள சில சுற்றுலா தலங்களுக்கு செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் இந்த கப்பல் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி இலங்கையிலிருந்து புறப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியன் ஹோட்டல்ஸ் கம்பெனி லிமிடெட்டின் முகாமைத்துவ பணிப்பாளரும் பிரதம நிறைவேற்று அதிகாரியுமான புனித் சத்பால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் விசேட கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்.
இந்த கலந்துரையாடலில் ஃபோர்ப்ஸ் பட்டியலிடப்பட்ட நேபாளத்தின் கோடீஸ்வரர் பினோத் சௌத்ரி, சிஜி கோர்ப் குளோபல் மற்றும் சிஜி ஹாஸ்பிட்டாலிட்டி குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ராகுல் சௌத்ரி மற்றும் இலங்கையின் முதலீட்டு சபை தலைவர் தினேஷ் வீரக்குடி ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
பிட்காயின் எனப்படும் மற்றொரு பாரிய சட்டவிரோத பிரமிடு நிதி மோசடி தொடர்பில் மூவருக்கு நாட்டை விட்டு வெளியேற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு பிரதான மாவட்ட நீதிபதி திலின கமகே நேற்று இந்த தடை உத்தரவினை பிறப்பித்துள்ளார். குறித்த நிறுவனத்தை பிரபலப்படுத்துவதற்குதவிய குற்றச்சாட்டில் மூவர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விடுக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலித்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை உத்தரவை குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளருக்கு அனுப்பி வைக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆள்மாறாட்டம் தொடர்பான வழக்கில் யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார்.
ஆள்மாறாட்டம் தொடர்பான வழக்கில் யாழ்ப்பாணம் உடுவில் பகுதியைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் பிராந்திய விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைதான சட்டத்தரணி சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் சட்டத்தரணியின் அலுவலகத்தில் இருந்த மூன்று காணி கணனிகளையும் பகுப்பாய்வு விசாரணைக்குட்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டது. இது குறித்து மேலும் தெரிய வருவது, இத்தாலியைச் சேர்ந்த பெண் ஒருவர் யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி விவாகரத்து விண்ணப்பிக்க சென்ற போது அவர் ஏற்கனவே விவாகரத்து பெற்றுள்ளார் என்று தரவுகள் வெளிக்காட்டியுள்ளன. அந்த பெண் அதுவரை விவாகரத்து விண்ணப்பிக்காத நிலையில் இது தொடர்பில் போலீசாரிடம் முறையிட்டுள்ளார். போலீஸ் விசாரணைகளில் உடுவில் பகுதியில் உள்ள சட்டத்தரணி ஒருவர் கணிச சட்டத்தரணிகள் மூலமாக ஆள் மாறாட்டம் செய்து மேற்படி தம்பதியர்கள் விவாகரத்து பெற்றுக் கொள்வதாக நீதிமன்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டமை தெரிய வந்தது. இதையடுத்து இது தொடர்பில் குறித்த சட்டத்தரணியின் அலுவலகத்தில் சில வாரங்களுக்கு முன்னர் போலீசாரால் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சற்று முன் கிடைத்த செய்தியொன்று.
வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக இணைய சுகாதார அமைச்சினால் பணிக்கப்பட்ட நிலையில் குறித்த கடிதத்தில் உள்ள தவறுகளை சுட்டிக்காட்டி ராமநாதன் அர்ச்சுனாவால் சுகாதார அமைச்சருக்கு பதில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஏழு தவறுகளை சுட்டிக்காட்டி சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு இன்று கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பிரதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன, கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு ஆணையாளர் உள்ளிட்டவர்களுக்கும் பிரதியிடப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை தற்போது நடைபெற்று வரும் முதற்கட்ட விசாரணைக்குட்பட்டு மேற்படி விசாரணை செயல்முறையை எளிதாக்கும் வகையில் பேராதனை போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மறு அறிவித்தல் வரை நீங்கள் தற்காலிகமாக பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு வைத்திய அதிகாரியாக இணைக்கப்பட்டுள்ளீர்கள் என வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு சுகாதார அமைச்சால் கடிதம் மூலம் தெரிவிக்கப்பட்டது.
கருப்பு ஜூலை கலவரம் தொடர்பில் நீதி சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச மன்னிப்பு கோரியுள்ளார்.
கருப்பு ஜூலை கலவரம் தொடர்பில் நீதி சிறைச்சாலை மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் கலாநிதி விஜயதாச ராஜபக்ச மன்னிப்பு கோரியுள்ளார். நாற்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற இன வன்முறைகள் தொடர்பில் இவ்வாறு அவர் மன்னிப்பு கோரியுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதில் வழங்குகையில் அமைச்சர் ராஜபக்ச இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். நாட்டை இரண்டு யுகத்துக்கு இட்டுச் சென்ற கருப்பு ஜூலை கலவரத்தினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கோருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
குறித்த சம்பவங்கள் இடம்பெற்ற போது அமைச்சராகவோ அரசியலிலோ இருக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் நாட்டின் பொறுப்பு வாய்ந்தோர் பிரஜை என்ற அடிப்படையிலும் அமைச்சர் என்ற ரீதியிலும் நாம் தமிழ் மக்களிடம் இந்த சம்பவங்களுக்காக மன்னிப்பு கோருவதாக விஜயதாச ராஜபக்ச கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இடம்பெற்ற இனக்கலவரத்தினால் நாடு இருண்ட யுகம் நோக்கி நகர்ந்தது என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.